சுவாசம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்? எப்படி பேச வேண்டும்? எல்லாருமே பேசுகிறோம், வாய் பேச முடியும், அத்தனை பேர்களும் பேசுகிறோம். ஆனால் எப்படி பேச வேண்டும் என்பதை நாம் தெரிஞ்சு கொள்ளலாம். சின்ன சின்ன விஷயம்தான், மாற்றிக்கிட்டோம்னா அந்த பேச்சு ரொம்ப அற்புதமான பேச்சாக இருக்கும். அன்பாக பேச வேண்டும். ஒருத்தர்கிட்ட பார்க்கும்பொழுதே நம் உள்ளிருந்து அகம் குளிர நம்ம ஒரு அன்பாக பேச வேண்டும். நாகரீகமாக பேச வேண்டும். அமைதியுடன் பேச வேண்டும். முகத்தில் ஒரு எப்பொழுதுமே ஒரு புன்னகையுடன் பேச வேண்டும். நேர்மறையான சொற்களால் நாம் வந்து பேச வேண்டும். மற்றவர் மனம் நோகும்படி பேசுதல் கூடாது. அப்போ எப்படி இருக்கணும்னா, நம்ம கிட்ட நம்ம இங்கே பார்த்தவொடனே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், அவங்களுக்கு ஒரு ஆனந்தம் வரும் வரும் வரை நாம் வந்து அந்த மாதிரி வார்த்தைகளோட பேச வேண்டும். தெளிவாக பேச வேண்டும், பண்பாக பேச வேண்டும். இந்த பேச்சுன்னு சொல்லும்பொழுது எவ்வளோ விஷயங்கள் இருக்குல்ல. அப்போ நம்ம இனிமேல் எப்படி பேச வேண்டும் அப்படின்னா, யாரை பற்றியும் குறை கூறாமல் அவர்களிடம் உள்ள நேர்மறையான விஷயங்கள் மட்டுமே நாம் அடுத்தவரிடம் பேசுகிறோமா? இப்படி பேசும்பொழுது நம்மளுடைய ஆற்றல் நம்மிடமே அதி அதிகமாக இருக்கும். இப்படி பேசும்பொழுது நாம் நிறைய நிறைய நல்ல எனர்ஜியாக நம்மளை பார்க்கும்போதே எல்லாரும் என்ன இப்படி இருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்மளுடைய ஒரு இன்னர் உள் உள்ளுக்குள் ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக வரும். பேச்சு என்பது இப்படித்தான் இருக்க வேண்டும். இப்படி இருக்கணும்னா என்னங்க பண்ணணும்? இந்த தொடர்ந்து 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 தியானம் செய்யும்பொழுது நாம் கண்டிப்பாக இப்படித்தான் பேச வேண்டும் என்று நமக்கே தோன்றும். தொடர்ந்து தியானம் செய்வோம். நன்றி.